பருவமழைக்கு முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு தீவிரப்படுத்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் மற்றும் அதன் தலைவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு முழுவதும் தற்போது பரவலாக மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. தலைநகர் சென்னையில் கட்டிடங்களின் அதிகரிப்பாலும் நெருக்கடியாலும் போதுமான வடிகால் வசதிகள் முறையாக இல்லாததாலும் நெகிழி குப்பைகளின் பயன்பாட்டினாலும் கணிசமான மழைக்கே தலைநகர் சென்னை தண்ணீரில் தத்தளிக்கின்ற அபாயகரமான சூழல் முன்பு எல்லாம் நிலவியது. இதனால் வீடுகள், தெருக்கள், சாலைகளில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்திற்கும் புழங்குவதற்கும் மக்கள் மிகுந்த சிரமப்பட்டனர். புறநகர் பகுதிகளிலும் தாழ்வான பகுதிகளிலும் நிலைமை இப்பொழுது மோசமாக இருக்கிறது. ஓரிரு நாள் மழைக்கே இந்த நிலை என்றால் வடகிழக்கு பருவமழை காலங்களில் அதிகப்படியான பாதிப்புகளால் பொதுமக்கள் பெரிதும் அவதிப்படுவார்கள். இது போன்ற இடர்பாடுகள் நிகழாமல் தவிர்க்க உள்ளாட்சித்துறை கண்காணித்து பாதுகாப்பு பணிகளை தொடர்ந்து செய்திட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.